Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டான ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தையல் தொழில் கற்றும் பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் வந்து மிஷின் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துலேயே இருப்பாங்க. ஸோ தையல் தொழிலில் ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தையல் மிஷின் வாங்குறதுக்காகவே பிரத்யேகமாக மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வந்து தராங்க. ஸோ அந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தையல் தொழில் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஹவுஸ் ஒய்ஃப், இல்லத்தரசிகள் முதல் கொண்டு எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தையல் தொழில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை முறையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தையல் தொழில் கற்று மென்மேலும் உயரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தையல் தொழில் செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தையல் தொழில் நிறைய பேர்த்துக்கு தெரியும். பட் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து போதிய, அதாவது இந்த மிஷினு இதெல்லாம் வாங்குறதுக்கான பணம் வந்து இருந்துட்டு இருக்காது. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோஜனா திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் அவங்க வந்து ரொக்கமாக பணம் தராங்க. அந்த பணம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த தையல் மிஷின் வாங்குறதுக்காக கொடுக்குறாங்க. ஸோ இந்த தையல் மிஷின் வாங்கிட்டு அதில் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் ஒரு முக்கிய நோக்கமாகவே இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் இருபாலருமே வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த தொகையை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நேரடியாக வங்கி கணக்கில் தான் செலுத்துவாங்க. ஸோ இந்திய குடிமகனாக இருந்தாவே போதும், இந்த திட்டத்தில் நம்ம பயன்பெற முடியும். ஆண் பெண் இருவருக்குமே இந்த திட்டம் செல்லுபடியாகும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஏஜ் வைஸ் கொடுத்துருக்காங்க. பயனாளியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசோட இலவச தையல் திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பயிற்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழகத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா தையல் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் செக்டாரில் எக்ஸாம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தையல் தொழில் தெரியும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ கம்பல்சரி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு தெரியும். பட் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்கீம் அப்படிங்கும்போது கம்பல்சரி அதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிற்சி சான்றிதழ், இது எல்லாமே இருக்கணும். ஸோ அதுதான் அவங்களும் கேட்குறாங்க. அரசின் இலவச தையல் திட்டத்தின் மூலம் தையல் தொழில் செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தையல் தொழில் செய்து கொண்டு இருக்கிறவர்கள் மட்டுமே இதில் விண்ணப்பிக்க முடியும். கண்டிப்பாக அவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். புதுசாக யாருமே விண்ணப்பிக்க முடியாது, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். கவர்மெண்ட் மூலமாக அவங்க பயிற்சி பெற்றிருக்கணும், அல்லது ப்ரைவேட் செக்டரில் பயிற்சி பெற்று ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். ஸோ இது எல்லாமே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவங்க அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் வெரி சிம்பிள் தான். உங்களோட ஆதார் கார்டு இப்போ எல்லாத்துலேயுமே இருக்கும், மேண்டேட்ரி. அதுக்கப்புறம் ஒரு வங்கி கணக்கு புத்தகம், கரண்டாக இருக்கிற ஒரு வங்கி கணக்கு புத்தகம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும். அதுக்கப்புறம் தொலைபேசி எண், உங்களோட மொபைல் நம்பர் இருந்தாவே போதும், நம்ம இந்த திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிடலாம். ஸோ இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிக்கலாம். அதுக்கு H T T P S colon double slash P M Vishwakarma dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்கு போயிட்டு நம்ம ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். அதில் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களோட பயிற்சி பெற்ற சான்று, ஸோ இது எல்லாமே கேட்கும். அதெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு ஒப்புதல் ரசீது வந்து கிடைக்கும். அந்த ஒப்புதல் ரசீது எடுத்து வச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்யூச்சரில் கம்பல்சரி உங்களுக்கு உதவும். அதோட ஸ்டேட்டஸ், அதாவது இந்த விஸ்வகர்மாவில் நம்ம இந்த தையல் மிஷினுக்காக அப்ளை பண்ணியிருக்கோம், அதாவது கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த பதினைந்தாயிரம் ரூபாய் திட்டத்துக்காக அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. செக் அவுட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஸோ நம்ம கொடுத்த ஆவணங்கள், நம்ம கொடுத்த விவரங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நமக்கு அந்த இலவச தையல் மிஷின் வாங்குறதுக்காக ஒரு பதினைந்தாயிரம் ரூபா நம்மளோட வங்கி கணக்கில் வந்து செலுத்துவாங்க. ஸோ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஎம் விஸ்வகர்மா திட்டம் ஆல்ரெடி க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எங்களால் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியல, இந்த மாதிரி நிறைய வந்து கேள்விகள்லாம் கேட்குறீங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸாகவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு டேட் ஓவர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ டேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஎம் விஸ்வகர்மா அப்படிங்கிறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது எதுவுமே கவர்மெண்ட்லேருந்து மென்ஷன் பண்ணல. ஸோ இப்போ எல்லா ஸ்கீமுமே பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய எல்லா ஸ்கீமுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஹோல்டு பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிருச்சு. ஸோ அந்த ஒரு ரீசன்னால தான் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே வந்து இப்போ ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி இலவச கேஸ் சிலிண்டர் உஜ்வாலா திட்டத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியான நேத்தாட முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் எல்லா ஸ்கீமுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு எல்லாமே ஹோல்ட் ஆன் பண்ணி வச்சுருக்காங்க. கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க் உங்களுக்கு ஓப்பன் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சில கட்சிகள் சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபார்ம் கொடுத்து அப்ளை பண்ணுற மாதிரிலாம் இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி சிஎஸ்சி சென்டரில் அப்ளை பண்ணுறாங்க. ஸோ எந்த வகையில் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் அப்ளை பண்ண முடியலனாலுமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏப்ரலில் கம்பல்சரி ஏப்ரல் எயிட்டீன்த்துக்கு மேலே இதுக்கான லிங்க் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏதாவது ஃபார்ம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதில் கூட அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான சேக்ஷன் அமௌண்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிஎம் viswakarma yojana அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தையல் மிஷின் கொடுக்கறதுக்காக மட்டும் இந்த ஸ்கீம் கிடையாது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்டர்பிரனர், அதாவது ஒரு தொழில் முனைவரை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பிரத்யோகமாக கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் பிஎம் viswakarma yojana அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஎம் விஸ்வகர்மா யோஜனாவில் எப்படி தையல் மிஷினுக்கு அந்த பதினைந்தாயிரம் ரூபாயை வாங்குறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா தையல் மிஷினாக வந்து கொடுக்க மாட்டாங்க. கம்பல்சரி இதுக்கு ரொக்க பணமாக வந்து அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். ஸோ அது அப்ளை பண்ண எல்லாத்துக்குமே கிடைக்குமா அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் கரெக்டான டாக்குமெண்ட்ஸ், அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் பதினஞ்சாயிரம் ரூபா வந்து இடஒதுக்கீடு தருவாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்துக்குங்க. கம்பல்சரி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா டாக்குமெண்ட்டும் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிஎஸ்சி சென்டர்லையோ அல்லது ஃபார்ம் மூலமாகவோ, அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களே P M Vishwakarma dot G O V dot in அந்த இணையதளத்து மூலமாகவோ விண்ணப்பிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கம்பல்சரி இது வந்து ஓப்பன் ஆகும். இது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் ஓப்பன் ஆகலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஜூனில் ஓப்பன் ஆகலாம். ஜூனில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இப்போ அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா கம்பல்சரி அதில் வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஃபுல்ஃபில் ஆயிருந்தது, அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட வங்கி கணக்கு தையல் மிஷின் வாங்குறதுக்காக ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபா வந்து உங்களோட வங்கி கணக்கில் கிரெடிட் ஆகும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.